வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு நம்முடைய ஆரோக்கியத்தை அப்படியே மீட்டெடுக்கிற சூப்பரான சூப்பு. ஆமாங்க, ஏகாதேசி துவாதேசி விரதம் இருக்கவங்களுக்கு தெரியுங்க. ஏன்னா நம்ம நாட்டுக்கறிகளை அன்னைக்கு பயன்படுத்துவாங்க. அன்னைக்கு உரிய சமையலில் 11 வகை 21 வகை காய்கறி கண்டிப்பாக இருக்குங்க. நான் அதே மெத்தடில் இன்றைக்கி அதே காய்கறி பயன்படுத்தி சூப்பரான சூப் ரெடி பண்ணியிருக்கேங்க. சூப் சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி நாட்டு காய்கறி பயன்படுத்துறதுனால நமக்கு கிடைக்கிற நன்மைகள் ஏராளங்க. வாங்க நான் இதை எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். இதில் ஆயிலே கிடையாதுங்க. மிளகு, சீரகம், சோம்பு சேர்த்துருக்குங்க. இப்போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூட கொத்தமல்லி, புதினா. இப்போது வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு 3, சின்ன வெங்காயம் கொஞ்சம், ஒரு கைப்பிடி அளவு. இதில் ஒரு துளி ஆயில் கிடையாதுங்க. நல்லா வதக்குங்க. இப்போது நம்ம நாட்டுக்காய் பயன்படுத்துனால இது டயட்டுக்கு நல்லதுங்க, உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லதுங்க. நல்லா அலம்பிட்டு இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இதில் முக்கியமாக கவனிக்கணுது, நம்ம ஒவ்வொன்றையும் வதக்கி சேர்க்குறோங்க. வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் வதக்கியிருக்கோங்க. பூண்டு சேர்த்துருக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா வதக்கலாம். நாட்டு காய்கறி எது நம்மளுக்கு கிடைக்குதோ எல்லாத்தையும் சேர்க்கலாங்க. நான் ஒரு 10-11 வகை சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கலாங்க. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்துருக்கேங்க. இப்போ இது தேவையான உப்பு சேர்க்கலாம். சர்க்கரை பூசணி, பீர்க்கங்காய், சொரக்காய், புடலங்காய், அப்புறம் வந்து நம்ம கொத்தவரங்காய் இருக்கு இல்லையா, அது இந்த மாதிரி 11 வகைங்க. இப்போது இதில் புதினா, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. நீர்க்காய் நிறைய சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி சேர்க்கலாம். தேவையான தண்ணி சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விடுங்க. நம்முடைய நாட்டு காய்கறி நம்முடைய ஆரோக்கியத்தை அப்படியே மீட்டெடுக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ சூப்பு தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த சூப்பை தொடர்ந்து பயன்படுத்தலாங்க. வாரத்துக்கு ஒரு 3 முறையேனும் கண்டிப்பாக சாப்பிடுங்க. நம்ம முதல்ல சாப்பிடும்போது நம்ம வயிறு க்ளீனாகி சுத்தமாக இருக்குங்க. நல்லா கலகலன்னு இருக்குங்க. இப்போது சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. நாங்கள் அடிக்கடி வாரத்துக்கு 4 முறையேனும் இந்த சூப் சாப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லை, இந்த காய்கறி வேஸ்ட் பண்ணுறதுலங்க. இந்த காய்கறி அப்படியே அவியல் செஞ்சுறாங்க. பாருங்கள், காய்கறி நல்லா வந்துருச்சுங்க. சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்ல வாசனையாக இருக்குங்க. நம்ம கொத்தமல்லி, புதினா, அப்புறம் மிளகு, சீரகம், சோம்பு எல்லாமே சேர்த்துருக்கோங்க. நம்ம சூப்புக்கு தேவையான எல்லாமே இருக்குங்க. இந்த காய்கறியை அரைக்கக்கூடாதுங்க. அப்படி வடிகட்டினா போதுங்க. இந்த காய்கறி கூட நம்ம அவியலோ இல்லை வேறு ஏதோ குழம்போ செஞ்சுக்கலாங்க. சூப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல வாசனையாக இருக்குது. உப்பு சேர்த்துக்குங்க. நான் யூடியூப்பில் பார்த்த ஒரு விஷயத்தை என்னோடய மெத்தடில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேங்க. அருமையாக இருக்குங்க. ஒரு துளி ஆயில் கிடையாதுங்க. அதோட மிளகு சீரகத்தூள் சேர்த்துக்குங்க. மேலாப்பில் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்குங்க.
இந்த சூப்பை சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக சாப்பிட்லாங்க. உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிற இந்த சூப்பை கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். எப்படி வந்தது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.